Karthigai Deepam serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டிப்பாக ஆதரவு தாங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. உடனே தீபா வந்து சொல்லிடுறாங்க, இது அந்த சாமியாரோட கெட்டப் மாதிரியே இருக்கே அப்படின்னு சொன்னோன்னா பேரதிர்ச்சி ஆயிடுறாங்க அந்த இடத்துல கார்த்தி. ஐயோ இப்போ வேற என்னை மாட்டி விட்டுட்டா நான் என்ன செய்வேன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி அது அடுத்த சீனே வந்து நம்ம ராஜா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. ராஜா மூஞ்சிக்கு நேராக வந்து கட்டப்பையை வந்து வீசுகிறாங்க. என்னப்பா இது கட்டப்பை உங்ககிட்ட தான் இருந்துச்சு, அதை தான்டா நானும் கேட்குறேன், எப்பட்றா இதெல்லாம் அப்படின்னு சொல்லும்போது இதுக்குள்ளே திறந்து பார்க்குறாங்க. இது என்னோட கட்டப்பை தான், ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஜாமான்லாம் எதுவும் என்னோடது இல்லை, என்னடா விளையாட்டு பண்ணிகிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி ராஜாவை பிடிச்சி திட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து இல்லைப்பா இது அந்த சேகரோட தான் இருக்கும், எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரில. சேகரா யார் அது? நீ என்ன ஸ்டேஷன்லேருந்து காப்பாற்ற வந்தப்ப இன்னொருத்தவங்க இருந்தாங்களே என்கிட்ட கூட பிரச்சனை பண்ணான்னு சொன்னேன்ல, ஆமாம் ரம்யா கூட வந்து காப்பாற்றினாங்களே, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு கேளு, இது அவனோட கட்டப்பையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இது மாதிரி சேகரோட வீட்டு அட்ரஸ் வந்து தர முடியுமா? அப்போனா அந்த மாறு வேஷத்தோட கெட்டப் தான் ஏதோ ஒன்று தெரிஞ்சிச்சு போல இருக்குது, சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்தாங்க கார்த்தி நான் ஆஃபீஸ்க்கு வந்து ஃபோன் அடித்து கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு அட்ரஸ் வந்து அனுப்பிச்சி வைக்கிறேன்னு சொல்லிட்டு ரம்யா வந்து அட்ரஸ் வந்து அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இதுக்குள்ளே நான் எல்லாத்தையும் சரி செய்யணுமாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து சேகருக்கு வந்து கால் பண்ணி நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. கார்த்தி வந்து முன்னாடியே வந்துட்டாங்க போல இருக்குது, வீடு வந்து பூட்டி இருக்குது. சேகர் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்பன்னு பார்த்து சேகர் வராங்க. என்னடா எங்கள் வீட்டு வாசல் நின்று என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு கார்த்தியும் அந்த இடத்துல ராஜாவையும் வந்து பிரச்சனை பண்ணணுன்னே இங்கே வரைக்கும் வந்திருக்கீங்களான்னு சொல்லி சேகர் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க இது உங்கள் பை தானே? சத்தியமாக இது என் பை இல்லை. ஏங்க ஒரே மாதிரி பை ஏகப்பட்ட பேர் வச்சுருப்பாங்க, அதுக்கெலாம் அதை பையெல்லாம் என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இப்போ என் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அவ்வளோதானே, நான் போய் என் பையை காட்டுறேன்னு சொல்லி குடுகுடுன்னு உள்ளே போகிறாங்க. கட்டப்பை எடுத்து திறந்து காட்டுறாங்க. பார்த்தா அதே கட்டப்பையில் வேறு ஒரு ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சேகர் இதை பார்த்தோன்னு வந்து அப்போனா நீ பிரச்சனை பண்ணலையா, எனக்கு உன் மேலே நம்பிக்கையை வந்து இல்லவே இல்லை, நீ தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்க, மாயாச்சாலம் பண்ணிகிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப ஸ்டேஷன்லேருந்து கால் வருது நம்ம ராஜாக்கு. நீங்கள் வந்து ஏதோ ஒரு தாடி மிஷின்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டீங்க போல இருக்குது, அது எல்லாத்தையும் இங்கே தேடி ஒருத்தர் வந்திருக்காங்க, இங்கே வாங்கன்னு சொன்னோன்னா ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. நம்ம கார்த்தியும் ஒரு பக்கம் ராஜாவும் வந்தோடனே என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. சார் இவர் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட் சார், இவரோட ஜாமானை தான் வந்து ராஜா வந்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க, இதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக பட்டமாயிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் சார் இதான் உங்களோட கட்டப்பை, நான் மாற்றி எடுத்துகிட்டு போயிட்டேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராஜாவோட பேண்ட் ஷர்ட் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க. அப்போனா நீங்கள் அந்த இடத்துல இருந்திருந்தீங்கன்னா, சினிமா யூனியனில் இருந்திருந்தீங்கன்னா உங்களுக்கும் யூனியன் இருக்கும்ல, அந்த விசிட்டிங் கார்டை காட்டுங்கன்னு அந்த விசிட்டிங் கார்டை வந்து காட்டுறாங்க அந்த இடத்துல. ஓகே அப்போனா இவர் பொய் சொல்லலை, என்னடா அது பண்ணுறது, சத்திய சோதனையாக இருக்கேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கார்த்தி மாட்டுக்கு வெளில வந்து வந்துடுறாங்க. இங்கே வேறு ஏதோ பிரச்சனை வந்து நடந்துகிட்டு இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசிக்கணுங்கிற மாதிரி கார்த்தி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கிறப்ப அப்படியே வீட்டுக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம அபிராமி அம்மா வந்து தீபா வந்து பார்க்குறாங்க. உனக்கு கையில் யாரோ ஒருத்தவங்க மஞ்சள் கயிறுலாம் கட்டி விட்டாங்கல்லம்மா, அவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியும், அந்த கோயிலில் தான் இருப்பாங்க. அவங்க கட்டி விட்ட மஞ்சள் கயிறுனால உனக்கு சக்தி வந்த மாதிரி நீ ஃபீல் பண்ணலை, அவங்க கிட்டேயே கல்யாண டேட்டை வந்து குறிப்போம், அப்படி குறிச்சோன்னு வச்சுக்கே எந்த பிரச்சனையும் வராது. இதுக்கு தாம்மா நானும் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். சரி அத்தை வாங்க போகலான்னு சொல்லி நம்ம தீபாவும் அபிராமி அம்மாவும் அவங்கள பார்க்கலான்னு சொல்லிட்டு குடுக்குன்னு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரம்யா வந்து கார்த்தியும் ராஜாவும் போனதுக்கப்புறமேட்டுக்கு அப்படியே வந்து யாரோ ஒருத்தர் வந்து மேக்கப் ஆர்டிஸ்ட்டுங்கிற மாதிரி சொன்னவர் அப்படியே வந்து நிற்கிறாங்க. ஒரு அதிகாரி வந்து நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் செஞ்ச உதவியை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிக்கு வந்து பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இன்னொரு பக்கம் ராமையா நீ செஞ்ச உதவிக்கு என்னால் மறக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ராமையாவுக்கும் கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டும். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம், பரவாயில்ல, இது என்னோட கடமை, நீங்கள் எத்தனை வாட்டி எனக்கு உதவி செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க அவங்க ரெண்டு பேரையும். ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, கார்த்தி நீ என்னை ரீச் பண்ணணும்னு சொல்லிட்டு தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் கண்டிப்பாக நான் உன்னை ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பேன், நிச்சயம் பாரு அடுத்து எல்லாம் என்ன நடக்க போகுதுன்னு நீ ஆச்சரியப்படுற அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரம்யா வந்து தீபாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு அபிராமி வீட்டுக்கு வந்து வராங்க. மைதிலிக்கு மீனாட்சிக்கு அது சுத்தமாக வந்து பிடிக்கல போல இருக்கு. அந்த இடத்துல என்னடா பண்ணலாம், இவ அடிக்கடி அந்த வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்காளே சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது, என்ன ரம்யா இப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறத விட எங்கள் வீட்டில் தான் அடிக்கடி இருக்க போல இருக்கே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசினோன்னே, நான் தீபாவை பார்க்க வந்திருக்கேன், தீபா வந்து மாடியில் தான் இருக்கான், நீ வந்ததுக்கப்புறம் தான் அவளுக்கு ஆறுதலாக இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க நம்ம ரம்யா. மைதிலியும் மீனாட்சியும் அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க, நம்ம ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து பண்ணியே ஆகணும், நிச்சயம் ஒரு மாதத்துக்கு இந்த வீட்டுக்கு வராமல் இருக்கணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும், இந்த கல்யாணத்தை எந்த விதமான தடங்களும் இல்லாமல் இருக்க முடியும், இல்லாட்டி நம்ம தீபா கழுத்தில் வந்து தாலி ஏறி இருக்குங்கிற மாதிரி அதிரடியாக மாதம் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது மைதிலி வந்து சோப்பு எடுத்துகிட்டு வராங்க. நான் இந்த சோப்பு வச்சு வித்தை வந்து காட்ட போகிறேன்னு சொல்லி படிக்கட்டில் வந்து நான் சோப்பு வச்சு தண்ணி வந்து ஊற்றி வைக்கிறேன். நீ என்ன பண்ணுறேன்னா மீனாட்சி மாடியிலேருந்து கேஷுவலாக வந்து அப்படியே பேசிக்கிட்டே வா, பேசிக்கிட்டே வரப்ப அப்புறமேட்டு கடைசி நேரத்தில் நீ மாடிக்கு வந்து போயிடு, அவள் மட்டும் தன்னந்தனியாக வரட்டும், அப்போ தான் சென்டரில் வந்து காலை வைப்பா, கரெக்டாக காமெடியாக ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து மேலே போகிறாங்க. நம்ம ரம்யா வந்து கீழேயே பார்க்காத அளவுக்கு அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மீனாட்சி உங்கள் அப்பாலாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா? இல்லைம்மா நான் ஒரு வாட்டி வந்தப்போ நல்லா விசாரிச்சாப்புல, அதனால தான் திருப்பி வந்து நான் அவரை நல்லா விசாரிக்கிறேன். சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி சிறப்பாக வந்து செஞ்சிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேர் அதிர்ச்சியாக பாட்டமாயிடுறாங்க நம்ம ரம்யா. என்னது இவ இப்படியெல்லாம் யோசிக்கிற வழியே கிடையாது, எதுக்கு இப்படிலாம் யோசிச்சுட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து அப்படியே இறங்கி வந்துகிட்டு இருக்கிறப்ப, சரி ரம்யா நீ மாட்டுக்கும் பத்திரமா போ, எனக்கு மேலே வேலை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம மீனாட்சி மட்டும் மேலே வந்து போகிறாங்க. கரெக்டாக சோப்பில் வந்து கால் வச்சிடுறாங்க. அப்படியே சல்லுன்னு போயிட்டு ஒரே இடத்துல இடிச்சிட்டு கீழே வந்து உட்காந்துடுறாங்க. அச்சோச்சோ என்ன ஆச்சுன்னு சொல்லி மைதிலி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம மீனாட்சி வந்து பார்த்து கவனமாக வந்து கீழே இறங்கி வராங்க.
என்னம்மா நீ இப்படியெல்லாம் ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கே, ஒரு மாதம் வீட்லேயும் வந்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்மா இனிமேட்லாம் உன்னால் இங்கே அவசரப்பட்டுலாம் வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லி கேஷுவலாக வந்து அவங்க ரெண்டு பேரும் நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம மைதிலியும் அந்த இடத்துல மீனாட்சியும் இது எல்லாம் உங்களோட வேலைன்னு நல்லாவே தெரியுது, இருப்பினும் நான் இந்த வீட்டுக்கு அடிக்கடி வரதான் செய்வேன், அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருந்தாலும் அப்படியே வந்து தூக்கி விடுறாங்க. நம்ம ரம்யாவை அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி கத்திக்கிட்டே வந்து நடக்கிறாங்க. அட்டகாசமாக காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.